அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. பட்டினத்தார் பாடல்கள் வாசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நான்காவது அத்தியாயத்தில் வர விஷயத்த நம்ம இன்னைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, திருமால் பயந்த திசைமுகன் அமைத்து வரும் ஏழ் பிறவியும் மானுடத் துதித்து மலைமகள் கோமான் மலரடி இறைஞ்சி குலவிய சிவபதம் குறுகாது அவமே மாதரை மகிழ்ந்து காதல் கொண்டாடும் மானிடர்க்கெல்லாம் யான் எடுத்து துரைப்பேன் விழிவொளி மாக்கள் தெளிவுற கேண்மின் அப்படின்னு அந்த பாடல் வந்து நிறைவு பெறுது. என்ன போட்டிருக்காருன்னா, திருமால் ஈன்ற நான்முகனே பிரம்மா சொல்றார், படைப்பால் உண்டாகக்கூடிய ஏழு பிறவியிலும் மக்கள் பிறவி எடுத்து உமாதேவியின் நாயகனான சிவனின் திருவடியை தொழுது சிவபதவியை அடையாமல் சிவபதவியை அடையாம பெண்களை எல்லாம் பார்த்து மகிழ்ந்து விருப்பத்துடன் சுற்றித் திரியும் மனிதர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று சொல்றாராமா, பொய் மனிதர்களையே தெளிவு தெளிவடைய நான் சொல்வதை கேளுங்கள். அந்த பொய் மனிதர்களுக்கு பட்டினத்தார் சுவாமிகள் உபதேசம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த பாடல் தொடருது. முள்ளும் கல்லும் முயன்று நட முட நடக்கும் உள்ளங்காலை பஞ்சன உரைத்தும் வெள்ளெழும் பாலே மேவிய கணைக்கால் துள்ளும் வரால் என சொல்லி துதித்தும் தசையும் எலும்பும் தக்கபூங் குரங்கை இசையும் கதலி தண்டென இயம்பியும் நெடும் உடல் தாங்கியும் நின்றிடும் இடையை துடிப்பிடி என்று சொல்லி துதித்தும் மலமும் சலமும் வலும்பு திரையும் அலையும் வயிற்றை ஆலிலை என்றும் சிலந்தி போல கிளைத்துள் எழுந்து திரண்டு விம்மி சீறி பாய்ந்து ஏறி உகிரால் கீறல் உலர்ந்து உள் உருகி நகுவார்க்கு இடமாய் நான்று வற்றும் முளையை பார்த்து முளரிமொட்டென்றும் குலையும் காம குருடர்க்கு உரைப்பேன் அப்படிங்கிறார். அதாவது விளக்கம் என்ன போட்டிருக்காருன்னா, முள்ளிலும் கல்லிலும் நடக்கும் உள்ளங்காலை பஞ்சு என்றும், அதாவது பெண்களோட வந்து அந்த முள்ளு கல்லில் நடக்கிறாங்களா அந்த காலை வந்து பஞ்சுன்னு நினைக்கிறோமாமா. எலும்புகள் உள்ள க கணைக்காலை வரால் மீன் என்றும், அந்த காலை வந்து வரால் மீன் போல அழகா இருக்குன்னு நினைக்கிறோமாமா. இறைச்சியும் எலும்பும் உள்ள தொடையை வாழைத்தண்டு என்றும், இறைச்சியான இந்த உடம்பை வந்து வாழைத்தண்டுன்னு நினைக்கிறோமாமா. இடுப்பை உடக்கை என்றும் பிடியிடை என்ற புகழ்ந்து மலமும் நீரும் கொழுப்பும் மடிப்பும் உள்ள வயிற்றை ஆளிலை என்றும், இந்த மலமும் மூத்திரமும் நிறைஞ்ச இந்த வயிற்றை வந்து அழகான இடுப்பு அப்படின்னு சொல்றோமாமா. பருப்பு போல் கிளம்பி வளர்ந்து பெருகி நகத்தால் கீற உலர்ந்த தொங்கிக் கொண்டிருக்கும் முளைகளை, அதாவது ஆளிலை என்றும் பருப்போல கிளம்பி வளர்ந்து பெருகி நகத்தால் கீறி உலர்ந்து தொங்கிக் கொண்டிருக்கும் முளைகளை தாமரை மொட்டு என்றும் காமத்தால் கண்ணிழந்து திரியும் குருடர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் அப்படிங்கிறார்.
இது எல்லாருமே வந்து இந்த உடம்புக்குள்ளார மூத்திரம், பிய்யு, இந்த இறைச்சி நாத்தம், எல்லா எச்ச நாத்தம், இந்த கண் பூளை, இந்த கொழுப்பு, ப மடிப்பு, இது இந்த ஆளிலை நாற்றம், இந்த அழுக்கு, வேர்வை, எல்லா இளவும் இந்த உடம்புக்குள்ளார தாண்டா இருக்கு. இந்த கல்லிலும் மண்ணிலையும் நடக்கிற இந்த காலை வந்து எப்பட்றா வந்து நீ வந்து பஞ்சுக்காலு அப்படிங்கிற, இந்த எலும்பை எப்பட்றா நீ கணக்காளுங்கிற, இது எப்பட்றா வரால் மீனுங்கிற, இதெல்லாமே நாத்தம் முடிச்ச உடம்பு தானே. இந்த காமத்தால கண்ணிழந்து சுத்திரியடா நாயே அப்படின்னு வந்து கேவலமா நம்மளை கேட்குற மாதிரி பட்டினத்தார் என்ற பாடல் மூலியமா நமக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். அடுத்த பாடல். நீட்டவும் முடக்கவும் நெடும் பொருள் வாங்கவும் ஊட்டவும் பிசையவும் உதவி இங் இயற்றும் அலங்கையை பார்த்தும் காந்தல் என்றுரைத்தும் வேர்வையும் அழுக்கும் மேவிய கழுத்தை பாரினில் இனிய கமுகன பகர்ந்தும் வெப்பும் ஊத்தையும் மேவிய வாயை துப்பு முறுக்கின் தூய்மலர் என்றும் அன்னமுங்கரியும் அசைவிட்டிருக்கும் முன்னிய பல்லை முத்தென மொழிந்தும் நீரும் சளியும் நின்று நின்று ஒழுகும் கூரிய மூக்கை குமிழ் என்று கூறியும் தண்ணீர் பீலை தவிராது ஒழுகும் கண்ணை பார்த்து கழுநீர் என்றும் உள்ளுங் குறும்பி ஒழுகும் காதை வல்லை தாண்டின் வளம் என வாழ்த்தியும் கையும் எண்ணையும் களவாது ஒளியில் வெய்ய அதரும் பேணும் விலையை தக்க தலையோட்டில் முளைத்து எழுந்த சிங்கின் மயிரை திரள்முகி என்றும் சொற்பல பேசி துதித்து நீங்கள் நச்சி செல்லும் நரக வாயில் அப்படிங்கிறார். அதாவது விளக்கம் என்ன கொடுத்திருக்கார் அப்படின்னா, நீட்டவும் மடக்கவும் பொருள் வாங்கவும் உண்ணவும் பிசையவும் உதவும் உள்ளங்கையை காந்தல் மலர் என்றும் சொல்லியும் வியர்வையும் அழுக்கும் உள்ள கழுத்தை பாக்கு மரம் என்று கூறியும் வெப்பமும் ஊத்தையும் உள்ள வாயை பவளவாய் என்றும் மூக்கை புனித மலர் என்றும் சோற்றையும் கரியையும் தாங்கி நிற்கும் வயிற்றில் இறங்கும் பற்களை முத்து என்று கூறியும் நீரும் சளியும் வடியும் மூக்கை குமிழம்பூ என்றும் சலமும் பீலையும் கொண்ட கண்ணை செழுங்கல நீர் மலர் என்றும் குறும்பி கசியும் காதை வல்லை தண்டு என்றும் கையின் சேர்க்கையும் எண்ணையும் சேர்க்காமல் போனால் பேன்கள் இருக்கும் சிக்கு மயிரை மேகம் என்றும் போற்றி பேசி செல்லும் நரகவாசிகளே அப்படின்னு நம்மளை வந்து கருமையாக சாடுறாரு. இந்த மாதிரி இந்த இளவெடுத்த உடம்பு பின்னாடி ஏன்டா போய் நான் நரக வாழ்க்கையை அடையிறீங்க, இதெல்லாம் மாயையோட தோற்றம்டா அப்படின்னு இந்த வாழ்க்கையை நாசமாக போய்க்காதீங்கடான்னு நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறார் பட்டினத்தார். அடுத்த பாடல். தோளும் இறைச்சியும் துதைத்து சீப்பாயும் காம பாலி கருவிலை கழனி தூமை கடவழி தொலைபெறு வாயில் என்சான் உடம்பும் இழியும் பெருவழி மண்பால் காமம் கழிக்கும் மறைவிடம் நச்சி காமுக நாய்தான் என்றும் இச்சி திருக்கருள் இடைகழி வாயில் திங்கள் சடையோன் திருவருள் இல்லார் தாங்கி திரியும் சவலை பெருவழி புண் இது என்று புடவையை மூடி உள்நீர் பாயும் ஓசை செழும்புண் மால்கொண்டு அறியா மாந்தர் புகும்வழி நோய் கொண்டு ஒளியார் நுண்ணியர் போம்வழி தருக்கிய காமுகர் சாரும் படுகுழி செருக்கிய காமுகர் சேருஞ் சிறுகுழி பெண்ணும் மானும் பிறக்கும் பெருவழி மலம் சொரிந்து இழியும் வாயிற்கு அருகே சலம் சொரிந்து இழியும் தண்ணீர் வாயில் இத்தை நீங்கள் இனிது என வேண்டா பச்சிலை இடினும் பத்தர்க்கு இரங்கி மெச்சி சிவபத வீடருள் பவனை முத்தி நாதனை மூவா முதல்வனை அண்டர் அண்டமும் அனைத்துல புவனமும் கண்ட அண்ணலை கச்சியிற் கடவுளை ஏகநாதனை இணையபடி இறைஞ்சுமின் போக மாதரை போற்றுதல் ஒளிந்தே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு என்ன விளக்கம் போட்டிருக்காங்கன்னா, தோலும் இறைச்சியும் நிரம்பிய சீல்வடியும் காம புகை கரு உற்பத்தியாகும் வயலது, சூதகம் நிறைந்த பாதையது, துளைகள் உள்ள வாயில் எட்டு சான் உடம்பும் வெளியில் வரக்கூடிய வழி பூமியில் காமத்தை போக்கும் மறைவிடமாகும். அங்கு விருப்பத்துடன் காமுகன் என்ற நாய் எப்போதும் ஆசையுடன் கிடக்கும் இடைவாசலது. எனவே சந்திரனை சூடிய சிவனின் திருவருளை பெறாதவர்கள் உண்மையை உணராமல் இது புண் என்றும் புடவையால் மூடிய நீரூற்று என்றும் ஓசை புடைந்த சிவந்த புண் என்றும் உணர்கிறார்கள். இறையருளை உணராத மக்கள் நுழையக்கூடிய வழி காமநோய் வந்து தீராத கீழ் மக்கள் போகக்கூடிய காதை பாதைதான் பெண் இன்பம். அது அவர்களுக்கு படுகுழியாகிய மாறிவிடும். காமுகர்கள் கூடும் சிறிய குழி பெண்களும் ஆண்களும் பிறக்கும் பெரிய வழி. மலம் போகும் வாசலுக்கு அருகே சலம் ஒழுகி இறங்கும் தண்ணீர் வாசல் அது. இந்த வாசலை நீங்கள் அல்குல் என்றும் அது இன்பம் உடையது என்றும் நினைத்து விரும்பாமல் விலை மாதர்களை துதிக்காமல் விலகி நின்று ஒரு பச்சிலையை கிள்ளி அர்ச்சனை செய்தாலும் போதும். அந்த மாதிரி நீங்க நிற்காம ஒரு பச்சை இலையை கிள்ளி சிவனே அப்படின்னு நினைச்சு வீசினா கூட அர்ச்சனை பண்ணீங்கன்னா அது போதும்டா அப்படிங்கிறார். சிவபதத்தை தந்தருள்வான் முக்திக்கு தலைவனும் நிரந்தரமானவனும் அனைத்து உலகங்களையும் படைத்தவனும் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி உள்ளவனுமாகிய ஒப்பற்ற அவனுடைய திருப்பாதங்களை யாம் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நான்காவது கோ கோயிற்று அகவல் அப்படிங்கிற அத்தியாயத்தை நிறைவு செஞ்சுக்கிறார். நாளைக்கு நம்ம ஐந்தாவது திருவேகம்பா மாலை அப்படிங்கிற அத்தியாயத்தில் வரதை நம்ம நாளைக்கு சிந்தனை செய்வோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம், ஜெய்குரு.